ஒரே ஒரு திருநங்கை எக்ஸாம் எழுதி ஒரே ஒரு திருநங்கை நான் மட்டும்தான் பாஸ் பண்ணியிருக்கேன் இவ்வளோ ஆண் இவ்வளோ பெண் மத்தியில் நான் ஒரே ஒரு திருநங்கை பாஸ் பண்ணியிருக்கிறது எனக்கும் என் சமுதாய மக்களுக்கும் என் தாய் தகப்பனுக்கும் என் உறவினர்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு எனக்கு பாராட்டுகள் குவிது முதலமைச்சரும் கல்வி அமைச்சரும் எனக்கு நேரில் சந்தித்து பாராட்டு தெரிவிச்சிருந்தாங்க நான் தலைமைச் செயலகம் வந்து அவங்கள சந்தித்து அவங்க ஒரு அறையிலேயே பார்த்து அவங்க கையில் வாழ்த்து பெற்றேன் எனக்கு மிக்க மகிழ்ச்சி அப்புறம் அவங்களுக்கு ரொம்ப நன்றி பண்ணிக்கிறேன் என் உயர்கல்விக்காக அவங்க எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் எங்கள் கையில் சொல்லுமா நான் உங்களுக்கு பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நீட்டு நீட் எக்ஸாம் எழுதியிருக்கேன் நான் முந்தான நடந்த நீட் எக்ஸாம் எழுதியிருக்கேன் அதில் சீட்டு கிடைக்கும்னு நம்பிட்டுருக்கேன் நான் ஒரே ஒரு திருநங்கை தான் அதுலேயும் எக்ஸாம் எழுதியிருக்கேன் நீட் எக்ஸாம் முதலமைச்சர் மேற்கொண்ட படிப்புக்கு எதுவாக இருந்தாலும் நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம்மா நீ எதுவாக இருந்தாலும் தயங்காமல் வந்து கேளு அவங்களே என் கல்வி செலவுக்காக அவங்களே முழு செலவையும் என்னை ஸ்கூலில் படிக்க வச்சது வந்து எங்கள் பாட்டி அம்மா என்னை ஸ்கூல்ல சேர்த்து விட்டது வந்து எங்கள் பாட்டி அனுசி அம்மா இவங்க ரெண்டு பேர் இல்லைன்னா என்னால இந்த இடத்துக்கே வந்து நின்று இருக்க முடியாது இவங்க ரெண்டு தான் இதற்கான காரணமே மெடிசன் தான் எனக்கு படிக்கணும்னு ஆசை அதுக்கு சீட்டு ஏற்படுத்தி கொடுப்பாங்கன்னு நான் ரொம்ப நம்பிக்கையோடு இருக்கேன் கன்ஃபார்ம் கிடைக்கும்னு நம்புகிறேன் இன்னும் இன்னும் எந்த அப்ளிகேஷனும் போடல நீட்டை நம்பிட்டு தான் இருக்கேன் நான் என்னை நல்லாவே பார்த்துக்கிட்டாங்க எங்கள் ஸ்கூலில் ஒரு திருநங்கை அப்படின்னு ஒதுக்காமல் நல்லா பக்கத்தில் இருந்து பார்த்துட்டு நீ தனியாக போகாதாம்மா நீயே ஒதுங்கி போவாத நாங்கள் இருக்கோம் நீ அப்படிலாம் தனிச்சுருக்காத உன்னையும் நாங்கள் ஒரு பெண்ணாக தான் கருதி பார்க்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம் நல்லா பார்த்துப்பாங்க நன்றி சில துறை டாக்டர் சேர்ந்தவர் கற்கடியாக பல் பல்லடாவை பல்லடப்படுத்துறது வீட்டில் குடும்பத்தில் சாதிக்கும் வீட்டிலேருந்து வர வெட்டிலாக அப்புறம் ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை அப்புறம் ஹாஸ்பிட்டலில் தமிழ்நாடு முதலமைச்சராக சார்பாக நல்லா சிகிச்சை எல்லாம் டாக்டர்ஸ் எல்லாம் நல்லா க కవరవంగా పిచ్చి అప్పుడు స్కూలుకు పో స్కూల్లో హాస్పిటల్ ఇక సార్ ఎలా చూడికొడుకు అప్పుడు హాస్పిటల్ ఎక్సమ్ అం స్కూల్లో విరుపెట్టి స్కూల్లో పడికి వచ్చాక అక్క అయ్యే తమిళనాడు ఎలా పలికి నెల స్కూల సేస్తూ అవల మార్ అయి స్కూల్ ఎలా அப்புறம் நிறைய ஸ்கோர் மார்க் ஸ்கோர் பண்ணலாம் முதலமைச்சர் வந்து பார்க்க வர சொல்றதை வாட்சுகள் சொல்லாதாங்க அப்புறம் இங்கே வந்து வாட்சுகள் சொல்லாத என் சார்பாகவும் குடும்ப சார்பாக நான் வாட்சிக்காக தெரிஞ்சுக்கிறேன் அப்புறம் பள்ளி கலைச்சல் அமைச்சர்களும் நான் வாட்ச்சு தெரிஞ்சுக்கிறேன் மேலும் படிக்கிறதுக்கும் அவங்க மேலும் படிக்க நான் பா உதவி பண்ணுற சொல்லியிருக்காங்க நான் வேலும் இல்லை படிப்பேன் அதனால் நான் இன்னும் படிக்கிற ஆசைப்படுகிறேன் என்ன சொன்னாங்க என்ன படிக்கணும் நீங்கள் பி காஸ்ட் சீஏ பண்ணலாம் இருக்காங்க பி காப்ஸ்ட்டு கொண்டு படிக்கிறேன் என்ன படிக்கணும்

download king 24 into 7